ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல சின்ன வெங்காய கார சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு தடவை இதை செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப எல்லோரும் கேட்பாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது கூட நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது லேசாக வதங்கிட்டு இருக்கும் போதே இது கூட நான் ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வெங்காயமும் லேசாக வதங்கினோடனே இது கூட நான் மிளகா வத்தல் சேர்க்குறேன். இந்த மிளகா வத்தல் நல்லா காரமாக இருக்கிறதுனால நான் 5 மிளகா வத்தல் மட்டும் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். அது லேசாக வதங்கினோடனே அது கூட கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி நிறையா சேர்த்திங்க அப்படின்னா நல்லா சுவை கூடுதலாக இருக்கும். இது கூட நான் புளி சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்துட்டு அது லேசாக சூடேற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நான் பவுலுக்கு மாற்றிட்டு இது கூட நம்ம தண்ணி சேர்த்து கலந்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்காக நான் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை மட்டும் சேர்த்து தாளித்து இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். சுவையான வெங்காயம், சின்ன வெங்காயம் கார சட்னி ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.